Hi friends, welcome to Fathima Samayal. Fathima Samayal இன்றைக்கி முட்டை கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க நம்ம கிச்சனுக்கு போகலாம். இப்போ வந்து ஒரு வாணலி வச்சுட்டு அதில் நாலு ஸ்பூனு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. இது வந்து இந்த கொஞ்சம் தாராளமாகவே எண்ணெய் விடுங்க. ஒரு அரை ஸ்பூனு கடுகு, ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம். இது கொஞ்சம் பொரியட்டும். இது கூட நம்ம கத்திரிக்காய் முழுசாகவே காம்பு மட்டும் வச்சு பாதி காம்பு வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணணும். நாலாக கட் பண்ணிக்கணும். நுனியை கட் பண்ணி அதை எடுத்து இந்த எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. இது நல்லா வெந்ததும் நல்லா கலர் மாறிடும். கத்திரிக்காய் அந்த பச்சை கலரெல்லாம் மாறிடும். இப்போ இதை எடுத்து நம்ம வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இது எண்ணெயிலே வெந்துடும். இதை எடுத்துக்கலாம். இந்த ஒரு ஒரு கத்திரிக்காய் வந்து காம்பு முழுசாகவே போட்டிருப்பேன் போல இருக்குது. அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கட் பண்ணி கழுவிட்டு தான் போடுறோம். கழுவிட்டு தான் நம்ம வைக்கணும். இப்போ வந்து இதில் வெங்காயம் அதையும் வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் உப்பு, வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப செவக்க வேண்டாம் வெங்காயம். ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. பூண்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். ஒரு பத்து பன்னெண்டு பல் பூண்டும் போட்டு அதில் வதக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூனு தனியாத்தூள், ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள். மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூனு மிளகாய், அரை ஸ்பூனு மல் மஞ்சள்தூள். இது தண்ணி விட்டு நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம்.
நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு இது கூடவே இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நம்ம கலந்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த கத்திரிக்காய்க்கு அப்போ தான் உப்பு பிடிக்கும். இதை பண்ணிவிட்டு இதை நம்ம ஃபஸ்ட்டே நம்ம கத்திரிக்காய்க்குள்ளே வச்சும் வறுக்கலாம் எண்ணெயில். அது கொஞ்சம் காரம் அடிக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் வறுத்து எடுத்துட்டு அப்புறமா நான் வைக்கிறேன். உங்கள் நமக்கு எப்படி விருப்பமோ அதுதான். நீங்கள் பச்சை கத்திரிக்காவிலேயே இந்த மசாலாவை உள்ளே வச்சு கூட வறுக்கலாம். இதை இப்போ வெங்காயம் வறுக்கட்டும். வெங்காயம் பாருங்கள் நல்லா செவந்து வந்துருச்சு, போதும். இப்போ இதில் மசாலாவை நம்ம இதுலேயே உள்ளே கொஞ்சம் கொஞ்சம் வச்சிடலாம். கொஞ்சம் அது மேலே போட்டு கொஞ்சம் குலுக்கி விட்டுக்கோங்க. அது போட்டு கொஞ்சம் குலுக்கிட்டு அதில் படட்டும். அப்புறம் உள்ளார கொஞ்சம் கொஞ்சம் வச்சு நம்ம பண்ணிக்கலாம். இது டேஸ்டியாக இருக்கும். அந்த குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் முட்டை கத்திரிக்காய் குழம்பு. ஏன்னா அவ்வளோதான். இது வந்து இப்போ நம்ம இதை எண்ணெயில் போட்டு திரும்பவும் எண்ணெயில் போட்டு வதக்க போகிறோம். இப்போ கத் தக்காளி க வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் இந்த நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். இந்த மசாலாவை போட்டு கொஞ்சம் கிண்டிட்டு அரைச்சி வச்சுருக்க தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் எல்லாமே அரைச்சி போடுறது ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு திக்காக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், மீன் குழம்பு மாதிரியே இருக்கும். இந்த மசாலாவை கொஞ்சம் வதக்கிக்கோங்க. வதங்கிடுச்சு. இப்போ இதில் தக்காளியை சேர்த்துடலாம். தக்காளியை சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. சும்மா ரெண்டு தக்காளி தான், சின்ன சின்ன தக்காளி. ஒரு எலுமிச்சை அளவு புளி வந்து ஊற வச்சு வச்சுக்கணும். இது நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிடணும். பாருங்கள், எண்ணெயே பிரிஞ்சு வந்துடுற அளவுக்கு வதக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு கொடுக்கும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதில் நம்ம கத்திரிக்காயை போட்டு வதக்கணும். திரும்பவும் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு நம்ம புளி ஊற வச்சுருக்க புளி எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற வச்சு வச்சுருக்கோம். அதை நல்லா கரைச்சி இதில் விடணும்.
இந்த அளவுக்கு புளி நல்லா கரைச்சி விட்டுருங்க. நல்லா அது மசாலா வந்து கத்திரிக்காயில் போய் நல்லா அப்சர்வ் ஆகணும். அவ்வளோதான். இப்போ வந்து அந்த புளியை ஊற்றிடலாம். எங்கள் வீட்டு புளி கொஞ்சம் கருப்பாயிடுச்சு, அதனால கலர் ஒரு மாதிரி இருக்குது. ஸ்டாக் வச்சுருக்கோம், அப்படியே கருத்து போச்சு. ஆனால் பழைய புளி தான் ரொம்ப நல்லதுங்கன்னு சொல்கிறாங்க. புது புளியை விட பழைய புளி ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதை அப்படியே விட்டுருங்க அஞ்சு நிமிஷம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கத்திரிக்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு மூடி வச்சிடலாம். சிம்மில் வச்சு வச்சிடணும். அது அப்படியே பாருங்கள் எப்படி வந்துடுச்சு பாருங்கள். அந்த குழம்பு எடுத்து இதில் போட்டு இந்த கத்திரிக்காயெல்லாம் எடுத்து வச்சிடலாம். சூப்பராக குழம்பு ரெடி, முட்டை கத்திரிக்காய் குழம்பு. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye. இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ண எல்லாருக்கும் thank you சொல்லிக்கிறேன். Thank you. அடுத்து நல்ல ரெசிபியோடு வரேன்.